ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மில்லட் இட்லி இல்லைன்னா மில்லட் தோசைக்கு மாவு எப்படி அரைக்கணும்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். கொள்ளு ஒரு கப் எடுத்துக்கோங்க. புரோக்கன் வீட் இல்லைன்னா உடைந்த கோதுமை அப்படின்னு போட்டிருக்கோம், அது வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. கம்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. இட்லி அரிசியை ஒரு கப் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு நம்ம மாவு அரைக்கிறதற்கு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இதை ஊற வச்சிடணும். ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. அதை ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மாவு அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு கிரைண்டரில் உளுந்து போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உளுந்து ரொம்ப தண்ணியாகிட்டு. இதுக்கு காரணம் எங்கள் வீட்டு குட்டீஸ் தான். நான் கிரைண்டரில் தண்ணி ஊற்றுறதை பார்த்துட்டு நான் இல்லாத டைமில் அவனே எடுத்து தண்ணி ஊற்றிருக்கான், அதனால தான் இப்படி ஆகிட்டு. ஆனால் உளுந்து இதை விட கொஞ்சம் கட்டி ஆட்டி எடுத்துக்கோங்க. உளுந்து எடுத்ததுக்கப்புறம் ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சுருந்ததுனால அது சீக்கிரமாகவே நல்லா மைய அரைப்பட்டுரும். அதுக்கப்புறம் நான் உப்பு வந்து கிரைண்டர்லேயே சேர்த்துருவேன். அது தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் இட்லி பண்ணுறதுக்கு தேவையான மாவு மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக புளிச்சு வந்திருக்குன்னு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணாதீங்க, ஸ்லோவாக ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் மாவு ஊற்றி வச்சுட்டேன். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான மில்லட் இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. நைட்டுக்கு அதே மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை ஊற்றினேன். ரொம்பவே கிறிஸ்பியான மில்லட் தோசை ரெடி. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க.